வணக்கம் மக்களே, நாங்கள் தைப்பட்டத்துக்காக விதைகள் முளைக்க போட்டு இது பூசணிக்காய் பாருங்க, இதுவும் பூசணி வளர தொடங்கியிருக்கு. ஒரு பெரிய வெங்காயம் நட்டு வச்சுருக்கோம் பாருங்க. வழுதனை முளைக்க போட்டு அவங்களும் முளைச்சிருக்காங்க. தக்காளி எல்லாம் முளைக்க போட்டு அதுவும் முளைச்சிருக்கு பாருங்க. வந்து நமக்கு நம்ம மாடியில் நட்டிருக்க செடிகளில் இருந்தே நமக்கு விதைகள் எடுத்து வள விதை போட்டு வளர்க்குறதுக்கு தான் உண்டு. ஆனால் அது எல்லா காய்கறிகளும் வந்துக்கிடாது பார்த்துடுங்க. இந்த மிளகா வந்து நம்ம இதை வந்து காய வச்சு இதிலேருந்து மிளகா வித்தெடுத்து நமக்கு போடலாம். இந்த வெண்டையிலையும் வெண்டை வெண்டைக்காய் விளைய விட்டு அதில் இருந்தும் விதைகள் எடுத்து நமக்கு போடலாம். ஆனால் எல்லா வகையும் போட்டுக்கிட முடியாது. அதில் கீரையும் நம்ம மாடியில் விதைச்சி அந்த கீரை கீரையில் உள்ள விதைகளையும் நமக்கு மாடியில் விதைக்கலாம். ஆனால் அந்த கத்தரி வழுதனை இதெல்லாம் வந்து பழுக்க பழங்கள் பழுக்க விட்டு அந்த பழங்கள் பழுத்து அதில் இருந்து தான் விதை எடுத்து நம்ம முளைக்க வைக்கணும். நான் அப்படி முளை முளைக்க வச்சு முளைச்சி வந்ததும் க அவிஞ்சு போயிட்டு பார்த்துடுங்க அப்படியே. அதனால் இப்போ என்ன செய்தேன்னா மா அந்த நாங்கள் கடையில் இருந்து தான் விதைகள் வாங்கி நான் விதை போட்டு அங்கே வழுதனை இது கத்தரி முளைச்சி வந்துருக்கு பார்த்துடுங்க. ஆனால் தக்காளி மட்டும் ஒரு தக்காளியை கொண்டு இப்போ புழிஞ்சி ஊற்றுனா போதும், அவங்க அப்படி ஜம்முன்னு வளர்ந்து வந்துடுவாங்க பாருங்க. இதெல்லாம் நான் ஒரு ஒரு தக்காளியை கொண்டு புழிஞ்சி ஊற்றி அதில் இருந்து வந்த தைகளாக்கும் பார்த்துருங்க. அடுத்தது இங்கே வந்து இதுவும் கொத்தவரை. கொத்தவரை நான் வந்து முதல்ல மாடியில் ரெண்டு தடவை நட்டு அதில் நிறைய காய்களெல்லாம் வந்து அந்த அதுலேயும் காய வச்சு விதைகள் எடுத்து பார்த்தேன், வரல. இப்போ வந்து இதுவும் விதைகள் வாங்கி தான் முளைக்க போட்டிருக்கேன். பார்த்தீங்களா, குட்டி குட்டியாட்டம் நிறைய முளைகள் வந்திருக்காங்க பாருங்க. இதுவும் காராமணி. இது வந்து நான் வீட்டில் இதில் வளர்த்து இந்த இங்கே பாருங்க, இதில் நட்டு இதில் இருந்து விதைகள் எடுத்து முளைக்க போட்டது தான். இதுவும் தான் கொஞ்சம் கொஞ்சமாக முளைச்சி வருது பற்றியெல்லாம். எவ்வளோ இப்படி முளைகள் வருது பற்றியெல்லாம். அதனால் எல்லா செடியுமே நமக்கு மாடியில் ஆர்கானிக் முறையில் விவசாயம் பண்ணி கீரைகளும் இந்த கீரை பாருங்கள், பச்சை தண்டு கீரை, இந்த கீரை இதெல்லாம் வரும். எல்லாமே நமக்கு ஆர்கானிக் முறையில் மாடியில் நம்ம விவசாயம் பண்ணுறதில் விதைகள் எடுத்து சக்ஸஸ் சக்ஸஸ் பண்ண முடியாது. பாவக்காயும் நம்ம நடு இட நம்ம நட்டிருக்க பாவையிலேருந்து க விதை எடுத்து நமக்கு முளைக்க போட்டு எடுக்கலாம் பார்த்துடுங்க. பின்ன பூக்கள் வந்து எப்போவுமே பூக்களில் பால்சம் இதெல்லாம் எப்போவுமே விதைகள் வரும். விதைகள் பால்சம், சங்கு புஷ்பம் இதுகளில் இருந்தெல்லாம் நிறைய விதைகள் எடுக்கலாம். எடுத்து நமக்கு விவசாயம் இந்த செடிகள்லாம் நடலாம். எல்லா செடி காய்கறி ஐட்டமுமே நமக்கு மாடியில் நட்டு எடுக்கலாம் அப்படின்னு உள்ள எண்ணம் நமக்கு கனவுலேயும் நினைக்க வேண்டாம். நமக்கு தேவையாக நம்ம விவசாயம் பண்ணி எடுத்துக்கிட்டு அது அந்த விதைகளை நம்ம புரு முளைக்க வச்சு அது வரலைன்னா கடையிலேருந்து தான் வாங்கி நம்ம விதைகள் விதைச்சி நம்ம விவசாயம் பண்ணணும் பார்த்துடுங்க. அதனால் நாங்களும் எவ்வளவோ விதைகள் எடுத்து நானும் வச்சு பார்த்தேன். ஆனால் அது வரலை. அதனால தான் இப்போ வந்து கடையிலேருந்து வாங்கி இந்த வழுதனை எல்லாம் முளைக்க போட்டு அவங்களும் கொஞ்சம் வளர்ந்து வந்துட்டாங்க. பார்த்தீங்களா? இனி வேறு தொட்டிக்கு மாற்றணும் பார்த்துடுங்க. இப்படி ஆர்கானிக் முறையில் எல்லோரும் விவசாயம் பண்ணி சந்தோஷமான முறையில் சமையல் பண்ணி சாப்பிடுங்க. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம். நான் பேசுனதில் தப்பு இருந்தால் மன்னிச்சிடுங்க. வணக்கம்.